அதன் பிறகுதான் ஒரு முயற்சியா சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்து நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவருடைய வழியா நம்முடைய தமிழக முதல்வரும் துணை முதல்வர் அவர்களை தொடர்பு கொண்டு நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர், நான் கூட ஒரு நாள் போயிருந்தேன், அண்ணன் கூட்டு போயிருந்தார் நீர்வளத்துறை அமைச்சருக்கு பொறுப்பு அமைச்சர்கிட்ட கூட்டு போயிட்டு அப்போ அந்த ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கிட்ட அந்த ஃபண்டு அலாட் ஆகாம நின்று இருந்தது. அதை தொடர்ச்சியாக அது நம்ம இ சார் சொன்ன மாதிரி தான் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணதுடைய அடிப்படையில், ஏன்னா நான் கிட்டத்தட்ட கடந்த பத்தாண்டுகளாக அதிமுக அரசாங்கம் இருந்தபோது எங்களுடைய பகுதிகள் அகரஞ்சேரி அந்த பகுதிகள்லாம் பார்த்தோம்னா ஈ சார் இருக்காரு, பட் அதுக்கு முன்னாடி இருந்ததை நான் சொல்ல வரேன். பத்தாண்டுகளாக ஒகேனக்கல் குடிநீர் திட்டம் இருந்ததே தவிர செயல்படுத்தப்படலை. திமுக ஆட்சி அரசாங்கம் நம்ம தளபதி அரசாங்கம் வந்த பிறகுதான் அதுல வந்து நாங்க எங்க பகுதி கூட அகரஞ்சேரி சின்னச்சேரி ஆகிய பகுதிகளுக்கு தண்ணி போதுன்னு கணக்கு இருந்தது. ஆனா தண்ணி போல. ஆனா இன்னைக்கு கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்னைக்கு முழுமையா அந்த பகுதிக்கு இருபத்தி ரெண்டு ஊராட்சிகள் இன்னைக்கு முழுமையா வாட்டர் போர்டுல எவ்வளவு தண்ணி தராங்க, கொள்ளளவு எவ்வளவு தண்ணி தரணும். நாங்க அடிக்கடி கூப்பிடுவோம், சர்க்குணம் தான் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணே இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு தண்ணி வந்ததா இல்லையா, இவ்வளவு தண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்முடைய பாலாற்று படுகையெல்லாம் இன்னைக்கு வந்து உப்பு தண்ணியா மாறி, அதனால வந்து ஒகேனக்கல் தண்ணி தான் இன்னைக்கு எல்லாருக்கும் சிறந்த. இந்த தண்ணி வர்றதுக்கு நம்முடைய முதலமைச்சர் ஐயா அசீன் அவர்கள் தான் ஃபாரின் சென்று அதுக்கு இன்னைக்கு கொண்டு வந்தார். இன்னைக்கு இந்த தண்ணி இல்லைன்னா இன்னைக்கு ஆம்பூர் வாணியம் எல்லாம் பார்ப்பீங்க, ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் வந்து குடத்தை பிடிச்சிட்டு பெரிய பெரிய போட்டி சொல்லலாம் நிற்பான். ஆனா இன்னைக்கு அவங்க வீட்டுக்கே இன்னைக்கு தண்ணி அரசாங்கம் வந்த பிறகுதான் இந்த மாபெரும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு மிக சீரான அளவுல போகுது. அது மட்டுமே இல்லை, இன்னைக்கு அஞ்சு ஊராட்சிக்கு இந்த இடையில ஏன்னா வாட்டர் போர்டில் ஒரு ஊர் சேர்க்கணும்னா கூட மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா வாட்டர் போர்டுன்றது ஒரு டோல், ஒரு தனி இது, அது பெரிய இதுல நம்ம உண்மையா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தான் நம்ம பாராட்டு சொல்லணும். அந்த வகையில தொடர்ச்சியா அது போராடி இந்த பகுதிக்கு, ஏன்னா இந்த பகுதியில உப்பு தண்ணி மட்டுமே இருந்து நல்ல தண்ணி கிடைக்காம ஏகப்பட்ட கஷ்டப்பட்டாங்க இந்த இந்த பகுதி வாழ் மக்கள்லாம். இன்னைக்கு இந்த அதுக்கான வாய்ப்புகள் நம்முடைய அரசாங்கத்தின் மூலமா நிறைவேற்றப்பட்டு இருக்குது. அதற்காக மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பாகவும் நம்ம அஞ்சு ஊராட்சி சார்பாகவும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சிருக்கின்றோம். பொதுமக்கள் வாரிகளாகவும் நம்ம நன்றிகளை தெரிவிச்சிருக்கின்றோம். என்னைக்கும் மக்கள் நலன் காக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கும் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் நம்ம என்றைக்கும் துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக உங்களுடைய கருத்துக்களை.
கீழே போடு. நான் பாபனா எங்கடா எங்க?
இப்படி கொஞ்சம் ஒதுங்கி
எடுக்க இன்னும் நாலு தான்.
அப்படி போய் வா.
நிலா. செல்லுகுரா. செல்லுகுரா சொல்லுவான். புரியல. செல்லுகுரா. ஃபோட்டோ எடுக்கலையா? லைவ் போயிட்டு.
ஏந்திரா டேய், ஏந்திரா.
நான் ஷேர் அனுப்பிச்சு விட்றேன் குரூப். வேலை.
அப்படி என்ன போயிட்டு அப்படின்னு.
திரும்ப
ஏ இப்படி திரும்ப.
ம் வாங்கிட்டு வாங்கி ஆ வாங்கி. ஒரு நிமிஷம்.
சேரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு அடங்கிய வடச்சேரி மற்றும் பதினேழு குடியிருப்புகள் இது பயனடையுது. வடச்சேரி முதல் கொண்டு வடச்சேரி, பாப்பனப்பள்ளி, மேல்சனாங்குப்பம், வடகரை, சின்னப்பள்ளி குப்பம், மொத்தம் பதினேழு குடியிருப்புகளில் பதினேழு மேல்நீர் தேக்க தொட்டிகளுக்கு இந்த குடிதண்ணீர் ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகப்பட உள்ளது. இந்த திட்டம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த திட்டத்திற்கு இப்பொழுது இங்கு வருகை தந்து வாழ்த்துறை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஒன்றிய குழுவினுடைய பெருந்தலைவர் அன்புக்குரிய சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களே, ஒன்றிய துணைத் தலைவர் சாந்தி சீனிவாசன் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சாவித்திரி கிருஷ்ணன் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பூபதி அவர்களே, அனிதா பாபா அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, வாசுகி சிவகுமார் அவர்களே, சிவ சிவகுமார் அவர்களே, அந்த ஊர் சார்பாக வந்திருந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் பாண்டியன் அவர்களே, நமது இஇ அவர்களே, ஏஇ அவர்களே, இந்த திட்டத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த நிதியில் கூட, இது முதலமைச்சருடைய சிறப்பு நிதி மூலம், இன்னும் எந்த நிதின்னு இவங்களுக்கே தெரியாது. நான் உண்மையா சொல்றேன், தெரியுமா யாருக்குன்னா? எந்த நிதின்னு யாருக்குமே இன்னும் தெரியாது. ஆனா முதலமைச்சர் தனியா ஒரு ஸ்பெஷல் நிதியா இதை வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே நமக்கு வந்து ஒரு வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம் இது. இந்த திட்டத்திலிருந்து பிரித்து நமக்கு வந்து பாயிண்ட் ஃபோர் ஃபோர் ஃபைவ் அதான் அஞ்சு புள்ளி மூணு லட்சம் லிட்டர் தண்ணி நமக்கு நாள்தோறும் இங்க வந்து வழங்க இருக்கிறது. இதுல கொஞ்சம் தலைவர்களுக்கு சந்தேகம் இருக்கு, பொதுமக்களுக்கும் சந்தேகம் இருக்கு. அதையும் தீர்த்து சொல்ல வேண்டியது என் கடமை. மக்கள் தொகை அடிப்படையில் தான் தண்ணீர் வரும் அந்தந்த ஊராட்சிக்கு, அதுல எந்த சந்தேகம் இல்லை. பாப்பனப்பள்ளியில டேங்க் கட்டிட்டாங்களே, பாப்பனப்பள்ளி மட்டும் தண்ணி போயிடும், வடச்சேரிக்கு வராது, வடகரைக்கு வராது, சின்னப்பள்ளிக்கு வராது, மேல்சனத்துக்கு வராது என்ற சந்தேகம் யாருக்கும் தேவையில்லை. தனித்தனியாக மின் மோட்டார் அமைத்து உங்களுக்கு பம்பிங் செய்து கொடுக்கப்படும். இந்த ஊராட்சிக்கு இத்தனை லட்சம் லிட்டர்னா அவ்வளவுதான் வரும். எல்லாரோட கம்மியா வடகரை வரும், பாப்பனப்பள்ளி வரும். கம்மியானா மக்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். வடச்சேரிக்கு போனா ஆயிரம் வீட்டுக்கு கொடுக்கணும், எங்க ஐநூறு வீட்டுக்கு கொடுக்கணும். அந்தந்த வீட்டுக்கு தகுந்த தண்ணீர் கண்டிப்பாக வரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த திட்டம் அஞ்சு லட்சம் கம்மி, அஞ்சு கோடி மதிப்பில் இன்னைக்கு தயார் செய்யப்பட்டு இப்பணி தொடங்கப்பட்டுள்ளது. இது வந்து எவ்வளவு நேரத்துக்குமே ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கணும். ஏன்னா தமிழக முதல்வனுடைய சிறப்பு திட்டம் என்ற காரணத்தினால் அமைச்சர் பெருமான்களை அழைத்து வந்து இதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் இருக்கோம். அமைச்சரும் வந்து அதுக்கு ஒரு தேதியும் கொடுத்துட்டார், அது தெரியும் சார். அன்றைய நாள் முதலமைச்சர் கூட செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்த காரணத்தால் அன்று அந்த தேதி நிறுத்தப்பட்டது. மறுபடியும் இப்பதான் போன வாரம் தான் அமைச்சர் சொல்லிட்டார், இந்த எலெக்ஷன் வேற அறிவிச்சிட்டாங்க ஈரோட்டில், இதை பார்த்துட்டு இருந்தா முடியாதுப்பா, எப்படியும் இந்த ஃபைனான்ஸ் இயர்ல அவங்க முடிச்சு ஆகணும், இல்லைன்னா வேஸ்டா போயிடும் ஃபண்டு, நீங்களே வந்து சிம்பிளா பூஜை போட்டுடுங்கன்னு சொல்லிட்டார். திறப்பு விழாக்கு நாங்கள் எல்லாம் வரோம், நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால உடனடியாக இன்னைக்கு வந்து இது எங்கள் மாவட்ட செயலர் கூட இன்னைக்கு அவருடைய உடல்நலம் சரியில்லைன்னு தான் வர முடியல, எல்லாரையும் அழைச்ச கலெக்டர் வந்து இன்னைக்கு அவருக்கு ஸ்பெஷல் மீட்டிங் இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு நாள் விட்டோம்னா வாய்ப்பில்லை, ஒரு நல்ல நாளில் இதை வந்து நடத்தணுன்ற எண்ணத்தில் இன்னைக்கு நாங்களே வந்து இதை பூமி பூஜையை போட்டு துவக்கி வைத்திருக்கிறோம். இது ஸ்கீம் மட்டும் ஸ்பெஷல் இல்லை, இதை கவனிக்கிறவங்களும் ஸ்பெஷல். எந்த ஊருக்கு ஸ்கீம் கொடுத்தாலும் அந்த ஸ்கீம் அதிகாரிங்க தான் வந்து பார்ப்பாங்க. ஆனா நம்ம ஸ்கீமுக்கு நன்றாக அனுபவம் வாய்ந்த அப்படின்னா நம்ம ஆம்பூர் நகரத்துக்கே அவங்க தான் தண்ணி கொடுத்துங்க. மேடு பள்ளம் என்ன பார்க்காத சமமா போற மாதிரி அந்த அளவிற்கு அந்த ஆம்பூர் நகரத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த நமது பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழ் செயல்பட்டு கொண்டிருந்த அதிகாரிகளை இதை தனியாக நியமித்து இந்த பணி நடைபெறப் போகிறது. காரணம் என்னன்னா, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை. இப்போ ஆம்பூர் பாதாள சாக்கடை திட்டம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நிறைவடைஞ்சிடுச்சு, இன்னொரு அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கு. அதனால அவங்களுக்கு அவங்கள போட்டாதான் இதை சீக்கிரம் முடியும். ரெகுலர் ஸ்கீம்ல பல வேலைங்க அங்கங்க நடக்குது. அவங்க வந்தாங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வருவாங்க, பதினஞ்சு அப்படி இல்லை, இவங்க டெய்லியும் வருவாங்க. வேலை எந்த இது இருந்தாலும் நல்லா அதுல வந்து தேர்ச்சி பெற்ற அதிகாரிகளை தான் இங்க வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இஇ சார் இருக்கிறாரு, அவருக்கு தெரியும். இந்த இந்த இடத்துல எல்லாம் வந்து ஆய்வு பண்ணுவாங்க. அவங்கள வந்து அன்பு தொல்லை என்ன இட்டுக்கிறன்றது அவங்களுக்கு தெரியும். இப்போ சொன்னார் பாருங்க, ஃபைனான்ஸ்ன்னு, ஃபைனான்ஸ் சுரேஷ் சொன்னார். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கிட்ட நான் போய் ஆறு மணிக்கு உக்காந்துக்கிறேன் செக்ரட்டரியேட்ல. இரவு ஒன்பதரை மணிக்கு தான் சந்தித்தேன். எழுந்து போயிடலான்னு கூட என் கூட யாரோ அன்னைக்கு வந்தாங்க நம்ம பகுதியால். என்னன்னா இவ்வளோ நேரம் இருந்தால் அவங்க என்ன மீட்டிங் ஆ மேல்குப்பம் குமார் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தான் என் கூட இருந்தது. நான் என்னன்னா ஒன்பதாவது பரவாயில்ல இருப்பா, நீ தான் தண்ணி விட மாட்டேன்றிய, இப்படிதான் கேட்டேன் அவரை, தண்ணி விட மாட்டேன்றியா, நாங்கள் தண்ணி கொடுக்கணும் பண்ணிட்டு அப்பாத்துக்கு ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கிட்ட போய் பேசி பணத்துக்கு நீங்கள் மீண்டும் முதலமைச்சரை சந்திங்கன்னு தான் சொன்னேன். எந்த வந்துச்சுங்க, நாங்கள் எந்த நிதியில இந்த பணம் கொடுக்குறதுன்ற உத்தரவே எங்களுக்கு இன்னும் கிடைக்கல, எதுல கொடுக்குறதுன்னு தெரியலன்னு. இதுக்கு வந்து உண்மையாவே சொல்றேன், நான் சொன்னேன் முதல்ல எலெக்ஷன்ல நின்ன நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இந்த தொகுதியில கொண்டு வருவேன்னு தேர்தல் அறிக்கையை கொடுத்தேன். ஆட்சி வேறு, நான் சொன்ன கோரிக்கையை நிறைவேற்ற முடியவில்லை. அதுதான் இன்னைக்கு சின்னவலியம் புருஷோத்தமன் வர சொன்னேன், அவருக்கு தெரியும் நிலைமை, மெட்ராஸ் கூட இருந்தவர். நமது தொகுதிக்குள்ளேயே குடிநீர் வாரிய தலைவர் எனக்கு ஓட்டு போட்டவர் தான், நம்ம தமிழ்நாட்டுக்கே குடிநீர் வாரிய தலைவர் மகேஸ்வரன் அவர்கள், எங்க தொகுதி சார் அவரு. அங்க ஒரு சின்னப்பள்ளி ஒன்பது அணைக்கட்டுல, அதுவும் நம்ம தொகுதி தான். அந்த அதிகாரியிடம் நான் பல முறை, நம்ம புருஷோத்தனுக்கு கொஞ்சம் உறவு கூட, உறவுன்னா தெரிஞ்சுங்க எல்லாரும் அவர் யாருன்னு. அவரிடத்தில் நாங்கள் சென்று பார்த்து இந்த திட்டத்திற்கு நமது ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு நூத்தி ஐம்பது கோடி அப்போ ஒரு ரஃப் ரஃப் காஸ்ட் எஸ்டிமேட் போட்டு சார் எல்லாம் தெரியும் போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் வந்து சொன்னது ஒரே வார்த்தை, நான் அப்பதான் எனக்கு நானும் உனக்கு ஓட்டு போட்டவன் தான், நம்ம தொகுதி தான், இருப்பினும் ஆட்சி கொஞ்சம் இதுவா இருக்குது, அதுதான் கொஞ்சம் இதுவா இருக்குது.
சவுண்டு கம்மி.
நான் முயற்சி பண்ணி என் காலத்துல எங்க ஊருக்கும் தண்ணி கொடுத்தேன்னு முயற்சி எடுக்கிறேன்னு நல்ல முயற்சி எடுத்தார். தேர்தலுக்கு நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்கள் தான் இருக்கிறது பொது தேர்தலுக்கு. நம்ம பகுதியினுடைய அமைச்சர் அண்ணன் வீரமணி அண்ணன் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் ஒரு எஸ்டிமேட் ஜோலரப்பேட்டைக்கு தயாரிச்சுட்டு நேரா போய் சிஎம் கிட்ட உக்காந்து, இப்போ பொது எலெக்ஷன் வருது, என் ஊருக்கு தண்ணி கொடுக்கல நான் ஓட்டே போட மாட்டாங்க, நான் அமைச்சராக இருந்து நீங்க ஆம்பூர் தொகுதி கொடுத்தா எந்த விதத்துல நியாயம், என் தொகுதி கொடுங்கன்னு இதை நிறுத்திட்டு எடுத்துட்டு போயிட்டாரு. இதுதான் உண்மை. நான் அவரே போய் கேட்டவன், முதல் எஸ்டிமேட் நம்மள் தான், இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க கொண்டு போயிட்டாங்க. அது நம்ம தவறுன்னு சொல்லவும் முடியாது. அந்த திட்டத்தை அவர் கொண்டு சென்றாலும் இப்பதான் நடந்திருக்கு, நடந்துனே இருக்குல்ல, முடிய போகுது. அது நமக்கு வந்திருந்தா எவ்வளவு நேரத்துக்கு நம்மளுக்கும் முடிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கோம். அதற்கு பின்புதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதும் ஏழு லட்சம் கோடி ஏழை எது திருவண்ணாமலை போட்டு வந்தது, அதான் எட்டாயிரம் கோடியில வந்து போட்டு அதுல நம்ம வேலூர் எல்லாம் அதுலயும் வந்து முதல்ல கள்ளக்குறிச்சிக்கு போயிடுச்சு. அப்படி இதாயிருங்க. அது மீண்டும் நமக்கும் எஸ்டிமேட் கொடுக்குறோம். மீதி கிராமங்களுக்கும் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அவ்வளவுதான். அதுக்குள்ள நம்ம ஜனங்க, நம்ம பாப்பனப்பள்ளியை சேர்ந்த மக்கள் எல்லாம், நான் தலைவருக்கு நேற்றே சொல்லிட்டு போனேன், நான் பேசும்போது உன்னை கேட்ல பூட்டி வச்சுட்டு தான் பேசுவேன் பூபதிய, இவங்களே உள்ள தள்ளி பூட்டி வச்சுட்டு வாங்க போட்டோக்காரங்க எல்லாம் போட்டோ எடுங்கன்னு ஒரு நல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நான் குறை சொல்லலை, அதுக்கு தண்ணி தேவை. சத்தனா நம்ம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அக்கா அம்சவேணி அம்மா கத்தனாங்க. அப்பதான் நான் சொன்னேன். ஆனா எனக்கு ஆர்ப்பாட்டம்.